தேமுதிக மூத்த தலைவருமான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தபோது என் கணவருக்கு அஞ்சலி செலுத்த வந்தவர்களுக்கும் வராதவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர்களுக்கும் நடிகர் சங்கத்திற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் வர முடியாவிட்டாலும் வீட்டிலிருந்து கேப்டனை பற்றி நினைத்து கொண்டு அழுதிருப்பார்கள் என்று எனக்கு மனம் தெரிகிறது. சிலரோட சூழ்நிலைகளும் சிலரோட மனநிலையும் எனக்கு புரிகிறது. அதனால் கேப்டன் இறந்து விட்டார்கள் என்று யாரும் உதவிகள் கிடைக்காது என்று எண்ண வேண்டாம். கேப்டன் இருக்கும்போது என்ன உதவிகளை செய்தாரோ அந்த உதவிகளை நான் செய்து கொடுக்கிறேன். என்னால் முடிந்தது என்ன உதவியாக இருந்தாலும் நான் செய்து கொடுக்கிறேன். கேப்டன் இல்லை என்று நீங்கள் எண்ண வேண்டாம், நம்முடன் தான் இருக்கிறார். அதுபோல கேப்டனை பார்ப்பதற்கு வீட்டில் வரும் ரசிகர்களும் தொண்டர்களும் கோடான கோடி மக்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அலைகடலாய் வந்து கேப்டன் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்திய ரசிகர்களுக்கும் தொண்டர்கள் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உதவிகள் கிடைக்காது என்று எண்ண வேண்டாம். நானும் என்ன உதவினாலும் செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்தால் உதவிகளை.